வணக்கம். கவிதா மேடம் வாயால் இவ்வளோ பெரிய இன்ட்ரடக்ஷன் கேட்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இப்பெல்லாம் பிரபலம்னா அவங்க வாயிலேருந்து அந்த பேர் வந்துச்சுன்னா நம்ம பிரபலம்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு பாப்புலராக இருக்காங்க கவிதா மேடம். எங்கே ஆங்கரிங் பார்த்தாலும் நீங்கள் அவங்கள தான் முதல்ல பார்க்க முடியும். ஆங்கரிங்னா கவிதா, கவிதானா ஆங்கரிங் ஆகிப்போச்சு. பாருங்க, ஒரு ரசிகர் மன்றமே வச்சிருக்காங்க, ரசிகர் மன்றமே வச்சிருக்காங்க. நல்ல காமெடி பண்றதுக்கு ஒரு சுச்சுவேஷன் தேவை. சுச்சுவேஷன் இல்லாம நீங்க எவ்வளவு பெரிய காமெடி ஆர்டிஸ்ட் நடிச்சாலும் அது வந்து எடுபடாது. நல்ல சுச்சுவேஷன் அமைஞ்சதுன்னா நம்ம வந்து 6 எபிசோட்ல 60 எபிசோட் கூட நாங்கள் வந்து பண்ண தயாராக இருக்கோம். ஆனால் ஜீ5 அதுக்கு ஃபண்டு கொடுக்கணும், அவ்வளோதான் பிரச்சனை. மற்றபடி எங்களுக்கு ஒன்றும் இல்லை. அதனால இந்த கதையை வந்து நண்பர் கௌஷிக் கிட்டத்தட்ட நல்ல நட்புக்கு உதாரணம்னு சொன்னால் அது நண்பர் கௌஷிக்கை தான் சொல்லுவேன். 22 வருஷம் அன்சாவிஷன் காலத்துலேருந்து ஆரம்பித்து நாங்கள் சீரியல் பண்ண காலத்துலேருந்து நாங்கள் நண்பர்கள். சார் காமெடி ஏதாவது லைன் வச்சுருக்கீங்களா அப்படின்னு ஒரு ஃபோனில் கேட்டாருன்னா நான் உடனே ஃபோனில் இமீடியட்டாக இப்படி ஒரு லைன் இருக்குது சார், இது பண்ணிக்கலாமா, ஒரு 2 நாள் டைம் கொடுங்க சார், 2 நாள் கொடுங்க, அது கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி இருக்குது சார், ஆஃபீஸ் வாங்க, 2 மணி நேரம் டிஸ்கஸ் பண்ணால் போதும், பாதி கதை அவர் பொறுப்பேற்றுப்பார். இது எப்படி பண்ணிக்கலாம் சார், அப்படி பண்ணிக்கலாம் சார், அப்படி பண்ணிக்கலாம் சார், இது எப்படி பண்ணிக்கலாம், ஆர்டிஸ்ட் அப்படின்னு கட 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 கடன்னு டிசைட் பண்ணிட்டு எழுத ஆரம்பிச்சிடும். வேகமாக வந்து ஒர்க்கு நடக்கும். நான் இப்போ இந்த கதையை டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருந்து கரெக்டாக 3 மாதம் 4 மாதத்துக்குள்ள நம்ம இப்போ யாருக்கு வந்துட்டோம். அந்த அளவுக்கு ஃபாஸ்ட் ஒர்க் பண்ணுவோம். ஜி5க்கும் எனக்கும் அப்படி ஒரு அந்யோன்யமான உறவு இருக்குது. மதில்னு இதுக்கு முன்னாடி வந்த அந்த ஓடிடி ஃபிலிம் அதுவும் நான் தான் எழுதினேன். KS. Ravikumar sir act பண்ணார். எனக்கு ஜி5க்கும் இன்னொரு அதிர்ஷ்டம் என்னன்னா, இப்போ KS. Ravikumar sir ஹீரோவாக நடித்தார். அதுக்கு ஒரு சீரியல் மித்ரன் ஜவஹர் டைரக்ட் பண்ணார், நான் அதுக்கு டைலாக் எழுதினேன். அப்படியே KS. Ravikumar டீமில் போய் ஜாயின் பண்ணிட்டேன். அவரோட டிஸ்கஷன் டீமில் ஒரு முக்கியமான ரைட்டராக அங்கேருந்து அப்படியே இறங்கினேன். அதே மாதிரி இதில் நம்ம விவேக் ராஜகோபால் ஹீரோவாக நடித்தார். அவர் ஃப்ரெண்டு ஒரு படம் டைரக்ட் பண்ணார், அவர்கிட்ட ரைட்டராக போய் ஜாயின் பண்ணிட்டேன். இந்த இடத்துக்கு வந்தோன்னா இங்கேருந்து இன்னொரு ஜாப், அங்கேருந்து இன்னொரு ஜாப், அது மூலமாக இன்னொரு ஜாப். என்னுடைய வளர்ச்சி வந்து ஜி5க்கு எனக்கும் அப்படி ஒரு லக் இருக்கு. அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுவோம். அது பெரிய அதிர்ஷ்டம் தான் சொல்லுவேன். சிங்காரவேலன் சார் மதிலும் அவர் தான் ப்ரொடியூஸ் பண்ணார். என்ன சீரியல்ல கதை கொடுக்கும் போதும் கொடுக்காத போதும், கொடுத்த போது ஆதரிக்கிறதுங்கிறது எல்லாரும் பண்றது, கொடுக்காத போது ஆதரிக்கிற தயாரிப்பாளர் வந்து அவர் தான். இப்போ கர்ணன் நான்னா அவர் கிட்டத்தட்ட துரியோதனன் மாதிரி, இந்தாப்பா தேசம் வேணுமா எடுத்துக்கோ, அங்க தேசமா வச்சுக்கோ அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்து எடுத்து கையில கொடுத்துக்கிட்டே இருக்கிறவர். எனக்கு எந்த நேரத்துல பொருளாதார சிக்கல் ஏற்பட்டாலும் அவர்கிட்ட நான் ஒர்க் பண்ணாலும் பண்ணாலும் நான் பண்ற முதல் ஃபோன் வந்து சிங்காரவேலன் சார். சார் ஒரு சின்ன சிக்கல் அப்படின்னு சொன்னா ரைட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு போயிடுவார். ஏன்னா இன்னைக்கு இல்லை, எதிர்காலத்துல இவன் ஒரு பெரிய ரைட்டரா வருவான், நம்ம டீமா வந்து ஒர்க் பண்ணுவோன்ற நம்பிக்கை. அப்படி நம்பிக்கை வைக்கிற நல்ல மனிதர்கள், நல்ல தயாரிப்பாளர்கள் இன்னைக்கு சினிமாவில் ரொம்ப கம்மி.
அப்படி ஒரு தயாரிப்பாளர் கிடைச்சதுல நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலியாக ஃபீல் பண்றேன். அடுத்தது எங்கள் டைரக்டர் ராஜேஷ் சார். இந்த கதை சொன்ன அந்த நிமிஷத்திலிருந்து மனுஷன் ராத்திரி பகலா இதே சிந்தனை தான். 11 மணிக்கு ஃபோன் பண்ணுவார், ராத்திரி 12 மணிக்கு ஃபோன் பண்ணுவார். சார் இந்த டைலாக் இப்படி மாற்றிக்கலாமா சார், அந்த டைலாக் மாற்றிக்கலாம் சார், நான் உங்களை முதல் நாள் பார்த்தனீங்க முடிவு பண்ணேன் சார், கதை முழுக்க உங்களுது, டைலாக் முழுக்க உங்களுது, நீங்கள் உங்களுக்கு எது கரெக்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்க, மீதியெல்லாம் போட்டுருங்க, நான் அடுத்த கதைக்கு வச்சுக்கிறேன், எது எதெல்லாம் கட் பண்ணிட்டீங்களோ அதெல்லாம் தனியாக ஒரு பேப்பரில் எழுதி கொடுத்துருங்க, அடுத்து எங்கேயாவது கதைகளுக்கு தேவைப்படும் அங்கே யூஸ் பண்ணிக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லுவேன். அப்படி ஒரு உழைப்பு, அபாரமான உழைப்பு. ஒவ்வொரு ஃப்ரேமும் வந்து அவருடைய உழைப்பில் கண்டிப்பாக பெரிய அளவில் மின்னும் நான் நம்புகிறேன். கேமராமேன் கங்கா சார், ஷூட்டிங் ஸ்பாட்டில் நாங்கள் சிரிச்சது தான் ஜாஸ்தி. நம்ம அந்த அளவுக்கு அரட்டையும் பேச்சும் கலகலப்புமா அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டை வச்சிருந்ததுக்கு கங்கா சாரும் ஒரு முக்கியமான காரணம். அதுக்கப்புறம் எங்கள் மொத்த டீம், எங்கள் அண்ணன் இந்த கதையுடைய மெயின் தலை. பொதுவாக சிங்கம் புலின்னா வந்து எல்லாரும் பயப்படுவாங்க, நாங்கள் கட்டி பிடிச்சின்னு புரளுவோம். அப்படி கட்டி பிடிச்சின்னு புரள்ற அளவுக்கு இருக்கிற சிங்கம் புலி எங்கள் அண்ணன் தான். அப்படி என்ஜாய் பண்ணுவோம் அவரோட ஆக்டிங்கை. அவர் கொடுக்குற லுக்குக்கு I am angry bird, என்னை பார்த்தா ஆங்கிரி பேர்ட் மாதிரி தெரியுதா அப்படிங்கிற பஞ்சுக்கு நம்மள அறியாம அவர் அந்த சீன்ல பண்ணக்கூடிய சின்ன விஷயங்கள் அந்த இடத்துல நம்ம கலகலன்னு சிரிக்க வச்சிரும். நாம மக்களை சிரிக்க வைக்கணுன்றதுக்காக ஒரு கதை பண்ண போய் அண்ணன் எங்களை சிரிக்க வச்சுட்டு இருப்பாரு ஷூட்டிங் ஸ்பாட்ல. அவர் சொல்ற அனுபவ கதைகள் ஒன்று ஒன்றும் அவ்வளவு என்ஜாயபிளா இருக்கும். அவர் ரூம்லேயே உட்காந்துட்டு இருப்பார், எங்கேயும் அந்த பக்கம் இந்த பக்கம் போகாம, ஆனா அங்க என்னென்ன ஆச்சு, இங்க என்னென்ன ஆச்சு, அந்த இடத்துல என்னென்ன ஆச்சுன்னா அப்படி கதைகளை தொடர்ந்து சொல்லுவாரு. அதுல இருந்து ஒரு 4-5 ஜோக்குகளை உருவி எடுத்து வச்சிருக்கேன். எதிர்காலத்துல நான் ஒர்க் பண்ணுவேன், ஆனா காப்பி ரைட்ஸ் எல்லாம் ஒன்று கேட்காதீங்க அந்த ஜோக்குகள்லாம். அடுத்தது எங்க ஹீரோயின் மேடம் ஐரா, ரொம்ப ஐரா. அவங்க முதல் நாள் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கும் போதே ஒன்று சொல்லிட்டாங்க, நான் பாக்ஸர் சார் அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் கிட்டே போலேயே நான் பாக்ஸிங்லாம் பெரிய ஆள் சார், நான் அடிச்சேன்னா அவ்வளோதான், எழுந்துக்கிறதுக்கு 3 நாள் ஆகும்னாங்க. அன்னையில அது பக்கத்திலே போறதில்லை எப்பா. அது ஹீரோ விவேக் ராஜகோபால். நாங்கள் இந்த சீரியல் பண்ண போறோன்றதுக்கு முன்னாடியே நாங்கள் ஒரு டூர் போயிருந்தோம் கும்பகோணம். அதில் வந்து நட்பானார். அப்போல்லாம் சொல்லுவோம், ஐயோ நல்ல வாய்ப்பு வரட்டையா, அருமையான கேரக்டர் ஒன்று பண்ணுவோம் நம்ம அப்படின்னு. அதுக்கேற்ற வாய்ப்பு வந்தது, ரொம்ப பிரமாதமாக நடிச்சு கொடுத்துருக்காரு. அதை தவிர அவருடைய ஃப்ரெண்டு ஒரு நல்ல டைரக்டர், அப்கமிங் டைரக்டர், அந்த பையன் நல்லா பெருங்கால எதிர்காலத்தில் பெருசாக ஷைன் ஆகும். அவர்கிட்ட என்னை பற்றி நிறைய சொல்லி ஏமாற்றி அந்த டைரக்டரை என்னை அங்கே உட்கார வச்சிட்டாரு. ஒரு நண்பனுக்கு நல்லது செய்யும்போது இன்னொரு நண்பனை கொஞ்சம் ஏமாத்தினா தப்பு இல்லைங்கிறது அவருடைய விஷயம். Thank you Vivek Rajagopal sir. அடுத்து ஸ்டேஜில் உட்காந்துருக்க ராஜேஷ் சார், எப்படியாவது அவரோட ஒரு படம் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். அதுக்கான முயற்சிகள் பண்ணிக்கிட்டே இருக்கேன். எம் ராஜேஷ் சார், அவர் எம் ராஜேஷ் சார், ஆக்சுவலா எம் ராஜேஷ் சார் நாங்கள் எங்கள் எத்தனை பேரும் சொல்லி சேர்ந்து சொல்றது வந்து எங்களுடைய எம் ராஜேஷ் சார். அவரோட கண்டிப்பாக ஒரு படம் பண்ணுவேன். அவருடைய காமெடி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவருடைய டைரக்ஷனில் என்னுடைய ரைட்டிங்கில் ஒரு படம் வந்தால் கண்டிப்பாக அது சில்வர் ஜூப்ளி படமாக இருக்கும். இந்த காலத்தில் இருந்தாலும் நான் தைரியமாக சொல்கிறேன், இந்த ஸ்டேஜில் கண்டிப்பாக அது ஒரு சில்வர் ஜூப்ளி படமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் சார். அதுக்கான ஒரு நல்ல நேரமும் காலமும் வந்து கொண்டே இருக்குது. அடுத்தது என்னுடைய ஆர்டிஸ்ட், கோ ஆர்டிஸ்ட் எல்லாருமே ஒவ்வொரு கேரக்டரையும் வந்து நான் என்னவா நினைச்சு எழுதணும் அதை அப்படியே ஸ்க்ரீனில் கொண்டு வந்த ஆர்டிஸ்ட் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இருக்கு. நான் 20 வருஷமா 21 வருஷமா ஸ்டேஜில் இருக்கேன். கிரேசி மோகன் சார் மாதிரி ஒரு ட்ரூப் வச்சிருக்கேன், சத்யசாய் கிரியேஷன்ஸ் அப்படின்ட்டு. அந்த ட்ரூப்ல இருந்த நடிகர்கள் நான் 21 வருஷமா பார்த்துட்டு இருக்கேன். அந்த நடிகர்கள் எல்லாமே பாதி பேர் அதில் நடிச்சிருக்காங்க. மாப்பிள்ளை Ganesh sir, Palani sir, Balaji and Devika, நிறைய பேர் இதில் வந்து ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்டேஜ் ஆர்டிஸ்டுக்கே உரிய அந்த டைமிங் சென்ஸ் இருக்கும். அவங்க மக்களை வந்து லைவாக சிரிக்க வைக்கிறதுல எக்ஸ்பர்ட்ஸ் அவங்க. ஸோ அவங்க அத்தனை பேரும் வந்து இதில் ஒவ்வொரு கேரக்டரில் அமக்கலப்படுத்திருக்காங்க. ஹுசைன் சார் உட்பட எல்லாருமே. அவங்க எல்லாருக்கும் நன்றி. மியூசிக் டைரக்டர் சார், நான் என்னை பார்த்தோன்னே சிரிச்சிருவார். சார் நீங்கள் ஏதோ ஜோக் சொல்ல போறீங்க அப்படின்ட்டு. எல்லாரும் ஜோக் சொன்னா சிரிப்பாங்கன்னா ஜோக் சொல்றதுக்கு முன்னாடி அவர் நீங்கள் ஏதோ ஜோக் சொல்ல போறீங்க சார், அதுதான் வர்றீங்க பக்கத்தில் அப்படின்னு சொல்லி சிரிச்சு என்னை என்கரேஜ் பண்ற மியூசிக் டைரக்டர் எல்வி முத்துகணேஷ் அவர்களுக்கு என்னுடைய நன்றி. மற்றும் அனைத்து டெக்னீஷியன்ஸ், யாராவது விடுபட்டு போச்சா விடுபடலன்னு நினைக்கிறேன். எல்லாரோட டெக்னீஷியன்ஸுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து ஜி5ல நான் வந்து நிறைய கதைகள் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கான வாய்ப்பும் அந்த ஜி தொலைக்காட்சி நிறுவனம் எனக்கு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. அந்த நிறுவனத்திற்கும் அந்த துறையை சார்ந்த அத்தனை அதிகாரிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.